வாழக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் வெறுக்கிறோம், பகைக்கிறோம். எதற்காக? இந்த உலகத்துல நல்லா சொகுசா வாழணும், நல்லபடியா இருக்கணும். அந்த அடிப்படையை தாங்கி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் இல்லாம ரொம்ப காலம் வாழணும்ட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இஸ்லாம் என்ன சொல்லுது? நீ நீண்ட நாள் வாழணுமா, நல்ல பொருளாதாரத்தோடு இருக்கணுமா, அதற்கு ஒரு அடிப்படையை நான் சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நமது வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுவதையும் வாழ்நாள் நீடிக்கப்படுவதையும் விரும்புகின்றவர் தமது உறவினரை பேணி வாழட்டும். சொந்த பந்தங்களோட அண்ணன் தம்பி மாமன் மச்சான் ஒரு பலங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போன் பண்ற மச்சான் எனக்கு இது பிரச்சனை, கவலைப்படாத, அடுத்த வண்டி பிடிச்சி நான் வந்துருப்பேன், பிளைட்டை பிடிச்சே வந்துடுறேன். இன்னைக்கும் அந்த உறவுகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க, ஒரு வியாபாரம் வந்து நிப்பாங்க. அந்த குடும்பம் தலை துவங்குவதை நம்ம பார்க்கலாம். எல்லாம் ஏன்னா குடும்பமே உழைக்கிறாங்க, அதான் கொடி கட்டி பறக்கிறாங்க சொல்றதை பார்க்கிறோம். இந்த உறவெல்லாம் அந்த காலத்துல தலை துவங்குச்சு. ஒரு காலத்துல பார்த்தா ஒரு தாய்க்கு 8-9 பிள்ளைங்க இருப்பாங்க, எல்லாம் ஒத்துமையா இருப்பாங்க, நல்லா வாழ்ந்திருப்பாங்க. அந்த குடும்பம் இன்னைக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை வசதியோடு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்? நல்ல முறையில மாமா மச்சான் அப்படி இப்படின்ட்டு ஒரு நல்ல விஷயத்துல எல்லாருமே ஒன்று சேருது, கெட்ட விஷயத்துல ஆறுதலாக இருப்பது. சாதாரண ஒரு போன் போட்டு பேசி எப்படியாவது நாம அவங்கள ஆசுவாசப்படுத்தணும் நினைக்கிறது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம இதயம் துடிக்கிறது, இதெல்லாம் அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான இயல்பு. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் அருளை கொண்டு நேரான பாதையை தேர்ந்தெடுத்து அதன் அடிப்படையில் வாழக்கூடிய ஒரு நல்ல மூமினாக வல்லநாயன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிந்து இருக்கின்றான். இந்த கொள்கையை பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் நாம் வாழும் காலத்தில் பல்வேறு முக்கிய அம்சங்களை தவறவிடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மறுமை என்ற மிகப்பெரிய ஒரு ஈடற்ற வாழ்க்கையை, அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுத்து அதற்காக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி காட்டிய முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கப்பட்டதை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பல்வேறு கடமைகளை மறந்தவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில கட்டமைப்போடு வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். எத்தகைய வாழ்க்கை என்று சொன்னால், ஒரு மனிதன் அவனோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய உறவுகளோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நமக்கு அற்புதமாக வழங்கி இருக்கின்றான். உறவு என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பலமான ஒரு அம்சமாக இருக்குது. உறவுகள் இல்லாமல் வாழக்கூடிய மனிதர்களையும் நிறைய உறவுகளை சுமந்தவர்களாக வாழக்கூடிய மனிதர்களுக்கும் வித்தியாசத்தை அவர்களிடமே கேட்டு உணரக்கூடிய ஒரு நிலை இருந்தால் நம்முடைய வாழ்க்கை மேம்பட்டு போகும். ஒரு சிலர் இந்த இரத்த பந்த உறவுகளையே சுமையாகவும் வெறுப்புக்குரியதாகவும் ஆக்கி கொண்டு வாழ்க்கையை நகர்த்தக்கூடியதை பார்க்கலாம். ஒரே குடும்பத்தில் வாழ்வாங்க, அண்ணனும் தம்பியும் அதே வீட்டுக்குள்ள இருந்து பேச மாட்டாங்க, மாமியாரும் மருமகளும் பேச மாட்டாங்க, அதே போல கணவனோட சகோதரிகளும் மனைவியும் பேச மாட்டார்கள். இப்படி ஒரு குடும்பத்திற்குள்ளேயே உறவுகளில் பேணுதலில் பல்வேறு முரண்பாடுகளை நாம பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நிகழ்காலம், அவசர காலம். அந்த அவசர காலத்திற்குள் நாம் பல்வேறு உறவுகளை இழக்கக்கூடியவர்களாக இன்றைய வாழ்க்கை சூழலை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் இந்த உலகத்திலேயும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும், மறுமையிலும் நாம் சிறப்புக்குரியவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் உறவுகளோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையைத்தான் முக்கியத்துவமாக நமக்கு முன்மாதிரியாக காட்டி சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுறான், அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீங்க. அல்லாஹுவை வணங்குங்க, யாரையும் இணையாக்காதீர்கள் என்று சொல்லுகின்றான். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம வாழ்கின்றோம். அதற்கு அடுத்த இடத்துல அல்லாஹ் யாருக்கு வைக்கிறான் கேட்டா பெற்றோர்களுக்கு வைக்கின்றான். எப்படி வைக்கின்றான் என்று சொன்னால், பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும். பெத்தவங்க, அதுக்கு அடுத்தது யார் வராங்க? உறவினர்கள், அதுக்கு அடுத்து அனாதைகள் என்று அல்லாஹ் சொல்றான். அவங்களுக்கு என்ன பண்ணுங்க? அண்டை வீட்டார்கள், பயணத்தோழர்கள், நாடோடிகள், உங்களுக்கு அடிமைகளுக்கும் நன்மையை செய்யுங்க. எல்லாத்துக்கும் நீங்க நன்மையை செய்யுங்க. அதுல முதலாவது இடத்துல இருக்கிறவங்க உங்க பெத்தவங்க, அதுக்கு அடுத்தவங்க யாரு? உங்கள் உடன் பிறந்தவர்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய ரத்த பந்த உறவுகளை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நல்ல முறையில நடத்துங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான். யாரும் கர்வத்தோடு வாழ்ந்தீங்கன்னா அல்லாஹ் நேசிக்க மாட்டான்னு அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான். எனக்கு பொருளாதாரம் வந்துடுச்சு, பணம் வந்துடுச்சு, இவங்கெல்லாம் என்னத்துக்கு பார்க்கணும், அவங்கள வச்சு எனக்கு 5 பைசா பிரயோஜனம் இல்லையே. இன்றைக்கு வாழக்கூடிய மக்கள் அவர்கள் சில விஷயங்கள்ல மனக்கசப்பை நடந்திருந்தாலும் சொல்லக்கூடிய வார்த்தையா இருக்கு என்னன்ட்டு, அவங்களால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது, அவங்களால ஒரு பிரயோஜனமும் இல்லையே, அவங்களோட இணைஞ்சு நாம ஏன் வாழணும் அப்படின்னு தவறான வழிகாட்டுதலின் பிரகாரம் வாழக்கூடிய மனிதர்கள் நம்மில் அதிகம். அதுலேயும் இந்த கொள்கையை சுமந்து வாழக்கூடிய மக்கள் கிட்ட ஏராளமான முரண்பாடுகளை பார்க்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க அவங்களுக்கு நன்மையை செய்யுங்கன்றான்.
இன்னொரு வசனத்துல நிறைய வசனங்களை அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை ஒரு சில வசனங்களை எடுத்துக்காட்டி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். என்னன்னு சொன்னா, உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் அவர்களின் உரிமைகளை வழங்கிடுங்க. அவங்களோட உரிமையை நீங்க வழங்கிடுங்க. யாருக்கு? உறவினர்களுக்கு கொடுக்க சொல்றான். வழிபோக்கர்களுக்கு கூட சொல்ல கொடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்துடுங்கன்னு சொல்றான். ஒரு சிறிதும் அதுல வீண் விரயம் செஞ்சிடாதீங்க. கரெக்டான முறையில் அவங்களுக்கு கொடுத்துடுங்க, அது உங்களுக்கு நன்மை ஆயிடும். நீங்க வீண் விரயம் செஞ்சிடாதீங்கப்பா. அல்லாஹ் திருமறையில சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல் யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்னு கேட்டா, தொடர்ச்சியா சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களும் உறவினர்களையும் வைக்கிறான்னு சொன்னா, நாம இவங்களை தானே தூரம் வைக்கிறோம். ஒருவர் திருமணம் முடிகிற வரலும் பெற்றோர்கள் பக்கத்துல இருப்பாரு. திருமணம் முடிஞ்ச உடனே மனைவி பக்கத்துல வந்துடும், பிள்ளைங்க பக்கத்துல வந்துடும். அந்த பெற்றோர்களை என்னன்னு கூட கேட்காத பிள்ளைகள்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க. இன்னும் வயது முதிர்ந்து விட்டால் அவர்களை தூர வைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட நம்ம முதியோர் இல்லத்துல முஸ்லிம்கள் முதியோர்களாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், இஸ்லாம் அல்லாத மக்கள் முஸ்லீம்கள்ல கூடவா முதியோர் இல்லம் இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. இங்க இல்லை என்று சொன்னால் வேறு மதத்தவர்கள் நடத்தக்கூடிய முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டு விட்டு அவர்கள் வேறு மாதிரியாக மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக கூடாது என்பதற்காக நாம் முதியோர் இல்லத்தை வைத்தோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரிதான மக்களாக இருந்தாலும் எத்தனையோ மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து தாய் தந்தையரை கேவலப்படுத்தி கண்ணியப்படுத்தக்கூடிய இடத்திலிருந்து தவற விடக்கூடிய ஒரு நிலையும் இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் இருக்கிறத பார்க்கலாம். தாய் தந்தையருக்கே இந்த நிலைன்னு சொன்னா உடன்பிறப்புகளுக்கு என்ன நிலை, உடன் பிறந்த சகோதரிகளுக்கு என்ன நிலை, எப்படியான ஒரு இரத்த பந்த உறவு, பாசம், பரிவு என்ற ஒரு சுகமான சுமையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அருமையான ஒரு சுமைங்க அது. ஒரு சகோதரியை அவர் நமக்கு நம்மை ஏளனம் செய்தாலும் நம்மை உதாசீனப்படுத்தினாலும் அவருக்கு நாம் உதவக்கூடியது அது மகத்தானது என்று திருமறையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதோ நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹுடைய திருமறை வசனத்துல கேள்வி கேட்டு பதில் என்னன்ட்டு, நாம் எதை செலவிடம் என்று உம்மிடம் கேட்கின்றனர். அல்லாஹ் சொல்றான், நான் எதப்பா செலவிடணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் யாருக்கு செய்யணும்? உன்னுடைய பெற்றோருக்கு செய்யும்.
உன்னுடைய பெத்தவங்களுக்கு முதல் செய், அதுக்கு அடுத்ததான் மத்தவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்தது உறவினர்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் செலவிட வேண்டும். தொடர்ச்சியா அல்லாஹ் யார் யாருக்கு சொல்றான் பாருங்க. பெத்தவங்களுக்கு, அடுத்தது உறவினர்களுக்கு. மனைவி மக்கள்லாம் நம்ம கூடயே வருவாங்க, அவங்க கடமை ஆயிடும், அவங்களுக்கு நாம செஞ்சிடுவோம். அல்லாஹ்வே அன்னைக்கு விதியாக்கிட்டான் பாருங்க. பெத்தவங்களுக்கு செய்யுப்பா, உறவினர்களுக்கு செய்யி, அதுல வஞ்சம் வச்சிடாத. இன்னைக்கு பாக்குறோம், சொத்துக்கள்லயே வாப்பம்மா மூத்தாயிட்டா உடன் பிறந்தவர்களுக்கு அதுல துரோகம் இழைக்கக்கூடிய சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் நம்ம சமுதாயத்திலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்ற காலத்துல எங்க வாப்பா நிறைய செஞ்சுட்டாரு, எங்க அக்காவுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, இனிமேலா செய்யணும், என் தங்கச்சிக்கு நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இனிமேலா செய்யணும்ட்டு அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய உண்மையான அம்சங்கள்லயே துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா இல்லையா? அதை தாண்டி நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறதுல இருந்து எத்தனை பேர் மனமும் வந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எப்படி உறவை பேணுறோம்னு கேட்டா, நாம நல்ல வசதியா இருப்பாரு அக்கா வீட்டுக்காரரு, மச்சான் மச்சான்ட்டு ஃபோன் பண்ணி 1000 வார்த்தை அவங்க ஃபோன் பண்ணாலும் நம்ம ஃபோன் பண்ணி அழகான முறையில் அவங்க கிட்ட பேசுவோம். அதே அவர் வந்து வசதி இல்லாதவராக இருந்தா வெறும் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அவர்களை எந்த இடத்துல வைக்கிறாங்கன்றத நாம பார்க்கணும். பொருளாதாரம் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை, பொருளாதாரம் இல்லாதவர்களுக்கு இன்னொரு மரியாதை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, பணம் பந்தியில குணம் குப்பையில என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பிற சமுதாயத்தில் சொல்லலாம், இஸ்லாமிய சமுதாயத்தில் சொல்லலாமா? நம்மிடத்தில் அந்த குணம் வரலாமா? நாம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை என்பது இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக்கிட்டாதான் மறுமையில சீர்படுத்த முடியும் என்பது நாம புரிந்து கொண்டு நாம அந்த அடிப்படையில வாழணுமா வேணாமா நாம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா உரையிலையும் எச்சரிப்பாங்க, இறை எச்சத்தை பத்தி எச்சரிப்பாங்க. அதுல குறிப்பாக 4வது அத்தியாயத்துல 1வது வசனத்துல வரக்கூடிய அந்த வசனத்தை சொல்லுவாங்க. பெண்கள் விஷயத்துல நீங்க அஞ்சி கொள்ளுங்கள் அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த திருமறை வசனத்தை ஓதாத சொற்பொழிவு இருக்காது. என்ன சொல்றாங்க? உறவை துண்டிப்பதை அஞ்சு கொள்ளுங்கள். நீங்க ரத்த உறவு இருக்குதுல, அதை துண்டிப்பதை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்மள எத்தனையோ பேரு என்ன பண்றோம், உடன் பிறந்தவங்க கிட்ட பேசி பல மாதங்கள் பல வருடங்கள் ஆகும். ஒரு சின்ன விஷயங்களுக்கு மார்க்கத்திற்காக நாம என்னைக்காவது அதை செஞ்சிருப்போமா? நாம சிந்திச்சு பார்க்கணும். மார்க்கத்திற்காக கூட பேச்சுவார்த்தையை துண்டிங்கன்னு இஸ்லாம் சொல்லல.
அவங்க வரதட்சணை திருமணம் முடிக்கிறாங்க, அந்த திருமணத்துல போய் கலந்துக்காத. அவங்க மார்க்கத்திற்கு உண்டான அனாச்சாரமான காரியங்கள் செய்யறாங்க, அதுல போய் நீ கலந்துக்காத. இதெல்லாம் நாம கொள்கைக்காக அல்லாஹுவுக்காக நாம் வெறுக்கக்கூடிய ஒரு பண்பாக இஸ்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். அதை தாண்டி ஏப்பை சாப்பைக்காக ஒரு காணி ஒரு ஜான் நிலத்துக்காகவும் பாழாய் போன பணத்திற்காகவும் மனைவி பேச்சை கேட்பதனுடைய அடிப்படைக்காகவும் எத்தனை பேர் உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருக்கு. இஸ்லாம் அதைத்தான் நமக்கு கட்டளையிடுகின்றதா? இப்படித்தான் துண்டித்து வாழ வேண்டும் என்று கட்டளையிடுகின்றதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருக்கு பதிலுக்கு பதில் உறவாடுபவன் மூமின் இல்லை. ஒரு உறவு துண்டித்தாலும் என்ன பண்ணும், தேடி போய் உறவாடுபவன் தான் மூமின் என்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அவங்க இதை கொடுத்தாங்களா நான் கொடுப்பேன், இதை கொடுக்கலையா அதை நான் கொடுக்க மாட்டேன். இன்றைக்கு சமுதாயத்தில் நிலவக்கூடிய அம்சங்களை பார்க்கலாம். அவங்க மட்டும் பெருசா செஞ்சிட்டாங்க, நாம செஞ்சு கிழிக்கிறதுக்கு. அவங்க செய்யவே இல்லை, பரவாயில்ல, அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கிறான் நான் செய்யறேன். அவங்களுக்கு கொடுத்திருந்தாலும் செய்யற பரவாயில்ல, அவங்களுடைய ரத்த உறவு இல்லையா எனக்கு, அவங்களுக்கு செய்யணும், முன் வரணும். மூமின்கள், மூமினான ஆண்களுக்கும் சரி, மூமின்கான பெண்களுக்கும் சரி, இது நமக்கு மறுமை சம்பந்தமான ஒரு அம்சம். அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கின்றார்கள், அந்த அடிப்படையில நான் என்னுடைய அந்த ஒரு பயணத்தை அமைச்சுப்பேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு மூமினும் முடிவெடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய திருமறை வசனமும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலும் இருக்குதுன்னு சொன்னா நாம் அதை தவற விடலாமா? இன்னொரு அம்சங்க, எதற்காக நாம இந்த உலகத்துல வாழ்றோம்? வாழக்கூடிய நேரத்துல எல்லாத்தையும் வெறுக்கிறோம், பகைக்கிறோம். எதற்காக? இந்த உலகத்துல நல்லா சொகுசா வாழணும், நல்லபடியா இருக்கணும், அந்த அடிப்படையை தாங்கித்தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் இல்லாம ரொம்ப காலம் வாழணும்ட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இஸ்லாம் என்ன சொல்லுது? நீ நீண்ட நாள் வாழணுமா, நல்ல பொருளாதாரத்தோடு இருக்கணுமா, அதற்கு ஒரு அம்சத்தை நான் உனக்கு சொல்றேன், அடிப்படையை நான் சொல்றேன் அப்படின்ட்டு யார் சொல்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நமது வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுவதையும் வாழ்நாள் நீடிக்கப்படுவதையும் விரும்புகின்றவர் தமது உறவினரை பேணி வாழட்டும். சொந்த பந்தங்களோட அண்ணன் தம்பி மாமன் மச்சான் ஒரு பலங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போன் பண்ற மச்சான் எனக்கு இது பிரச்சனை, கவலைப்படாத, அடுத்த வண்டி பிடிச்சி நான் வந்துருப்பேன், பிளைட்டை பிடிச்சே வந்துடுறேன். இன்னைக்கும் அந்த உறவுகள்லாம் இருக்கத்தான் செய்யுது.
அதே போல அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க, ஒரு வியாபாரம் வந்து நிப்பாங்க. அந்த குடும்பம் தலை துவங்குவதை நம்ம பார்க்கலாம். எல்லாம் ஏன்னா குடும்பமே உழைக்கிறாங்க, அதான் கொடி கட்டி பறக்கிறாங்க சொல்றதை பார்க்கிறோம். இந்த உறவெல்லாம் இந்த மரபெல்லாம் அந்த காலத்துல தலை துவங்குச்சு. ஒரு காலத்துல பார்த்தா ஒரு தாய்க்கு 8-9 பிள்ளைங்க இருப்பாங்க, எல்லாம் ஒத்துமையா இருப்பாங்க, நல்லா வாழ்ந்திருப்பாங்க. அந்த குடும்பம் இன்னைக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை வசதியோடு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் நல்ல முறையில மாமா மச்சான் அப்படி இப்படின்ட்டு ஒரு நல்ல விஷயத்துல எல்லாருமே ஒன்று சேருது, கெட்ட விஷயத்துல ஆறுதலாக இருப்பது, சாதாரணமா ஒரு போன் போட்டு பேசி எப்படியாவது நாம அவங்கள ஆசுவாசப்படுத்தணும் நினைக்கிறது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம இதயம் துடிக்கிறது, இதெல்லாம் அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான இயல்பு. இந்த இயல்புகளை தாங்கி நாம வாழணும்னு சொன்னா, நான் சொல்லலைங்க, அல்லாஹ்வும் சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க, நீ ராகத்தா இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? ரொம்ப காலம் வாழலாம். ஏன்? அப்படியான ஒரு அம்சம் உன்னுடைய உறவுகளை பேணுவதால் கிடைக்குது. ரிசக்கை பத்தி கவலைப்படாத, பரக்கத்தை பத்தி கவலைப்படாத, உங்ககிட்ட இருக்கிறத அவங்களுக்கெல்லாம் அரவணைச்சு கொடுத்துடு. கொடுத்து கொடுத்து ஓட்டாண்டி ஆயிட்டாரு எங்க வீட்டுக்காரர். மனைவி சொல்லுவாங்க, யாருக்கு? உங்க அக்கா வந்தா இங்க இருக்காத போயிடு. வழிகாட்டுதலை பார்க்கிறோம். இப்படியான ஒரு வழிகாட்டுதல் எங்க கொண்டு போய் விடும்? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டு மருமகள் வந்தாங்கன்னா ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து ரெண்டு கணவன்களை பிரிக்கிறதுல குறியா இருப்பாங்க. எதையாவது ஒண்ணு சொல்லி சொல்லி, சரி ஆண்களாவது இதை கேட்கலாமா, என்னுடைய ரத்த பந்தம் தான், அவன் துரோகம் செய்யறான் பரவாயில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இனிதாக இருக்குமா இல்லையா? நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நம்மளுடைய உறவினர்கள் தானே முதல்ல வருவாங்க, என்ன அண்ணன் தம்பி தானே வருவான் அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய நேரத்தில் அவன் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கும் நாம உருவாக்கணுமா இல்லையா? இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. நீ நல்லபடியா வாழணுமா, உன்னுடைய உறவினர்களை நீ வந்து அனுசரித்து வாழ்ந்தன்னு சொன்னா, அவர்களை துண்டிக்காமல் வாழ்ந்தாய் என்று சொன்னால் அதுதான் உனக்கு மிகப்பெரிய பலமே, அதுதான் உன்னை நீண்ட காலத்திற்கு இந்த உலகத்தில் வாழ பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதருங்க, அவங்களுக்கு நுபுவத்து வருது. நுபுவத்து வந்த பிறகு அவர்கள் எப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்கின்றார்கள் என்ற ஒரு ஹதீஸ் நமக்கு கிடைக்குது. என்ன கிடைக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க காலத்துல ஒரு சில மக்கள் அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க ஹிஜ்ரத்து. ஹெர்குலஸ் மன்னன் அவங்கள கூப்பிட்டு முகமது நபி என்ன போதிக்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. முகமது நபி என்ன போதிக்கிறார்னா ஓரிரைய போதிக்கிறார் என்று ஒரே வார்த்தையில சொல்லிட்டு முடிச்சிடலாம்ல. அவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் ஒருவனை வணங்கு, அவனுக்கு இணை வைக்க கூடாது, மூதாதையர்களுடைய அறியாமை கால கூற்றை விட்டு விடுங்கள். ஐயாமு ஜாகிலாவில இருந்து நீங்க வெளியே வந்துடுங்க. அல்லாஹ்வை மட்டும் ஏன் வணங்குங்க, தொழுகையை நிலை நிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், உண்மையை பேசுங்கள், தன்மானத்தோடும் வாழுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது உறவுகளை பேணும்படியும் எங்களுக்கு அவர் கட்டளையிடுகின்றார் என்று சொல்றாங்க. கடைசியா இதுல முடிக்கிறாங்க, உறவுகளை அனுசரிச்சு வாழுப்பா, பிரிஞ்சிடாத. எப்படியான ஒரு வார்த்தை பாருங்க. எடுத்த எடுப்பு பிரச்சாரத்திலேயே முதல் பிரச்சாரமாக அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை, வணக்க வழிபாடுகள், இது அதுக்கு அடுத்தாற் போல இணை வைப்புக்கு உண்டான அம்சங்களை எல்லாத்தையும் ஒரு சேர சொல்லிட்டு உறவுகளை நீ பேணி வாழு அப்படின்ட்டு கட்டளையிடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். இது நபித்துவத்திற்கு பின்னு சொன்ன செய்தி. அதே நபித்துவம் வருவதற்கு முன்பு நடந்த சம்பவத்தை அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதருக்கு எடுத்து சொல்றாங்களா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, முதல் வசனம் இறங்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கறாங்க. வானத்துக்கு மேலே இறக்கை விரித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தை ஆளை பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து போர்த்துங்கள் போர்த்துங்கள் சொல்லி போர்வையில போர்த்தி ஆசுவாசப்படுத்திட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட சொல்றாங்க, எனக்கு இன்னும் பயமா இருக்கு அப்படின்றாங்க. அப்போ கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அப்படி ஒண்ணும் உங்களுக்கு நடக்காது, ஆறுதல் சொல்றாங்க. ஏன் அப்படி நடக்காது? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இந்த அம்சத்தினால் கிடைக்கத்தானே செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ் மீது ஆணையாக உங்களை அல்லாஹ் ஒரு காலம் இழிவுபடுத்த மாட்டான். ஏன் என்று சொன்னால் தாங்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்கின்றீர்கள், சிரமப்படுவோருக்கு பாரத்தை சுமக்கின்றீர்கள், வறியவர்களுக்கு பாடுபடுகின்றீர்கள், விருந்தினர்களுக்கு உபசரிக்கின்றீர்கள், சத்திய சோதனையில் ஆட்பட்டோருக்கும் உதவி செய்கின்றீர்கள். அதனால் நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை என்று உபதேசித்தார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரில மூன்றாவது ஹதீஸா வருது. எப்பேற்பட்ட செய்தி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபித்துவத்திற்கு முன்பே உறவை அனுசரித்து வாழ்ந்தாங்க. நபித்துவம் வந்த பிறகும் அதுல இருந்து கொஞ்சம் கூட நெறி பிசகாமல் மறுமைக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தும் அதுல முக்கியமான அம்சமாக உறவினர்களை அனுசரித்து வாழ வேண்டும். உதவி செய்வதாக இருந்தால் முதலிடத்தில் உன்னுடைய உறவினர்கள் தான் இருப்பார்கள் என்று அழகான முறையில் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்னா நாம எப்படி இருக்கிறோம்? நாம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு உதவின்னு கேட்டு பல பேர் வருவாங்க. பார்த்தா ரமலான் மாசத்துல பல புடவைகள் வீட்டுல அடுக்கி கிடக்கும், பல பேருக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஏன்? பல பேர் பாராட்டணுன்றதுக்காக.
சொந்த பந்த நெருங்கிய சொந்தத்தை விட்டுருவாங்க. ஜக்காத்துன்னு வந்து கேட்கறவங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. ஏம்பா உன் வீட்டுல உன்னுடைய நெருங்கிய உறவினர்கள் பல பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அதுல இருந்து கொஞ்சம் கொடு, மற்றவங்களுக்கும் கொடு, பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தானே முதல் அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டியிருக்கிறாங்க, அல்லாஹும் காட்டியிருக்கின்றான். உதவி என்று வரக்கூடிய நேரத்துல கூட மறக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று சொன்னார். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அருள் நமக்கு எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத்து எப்படி இருக்கும், நம்ம சிந்திச்சு பாருங்க. நிறைய பேருக்கு பரக்கத்து இல்லைன்றாங்க. ஏன் பரக்கத்து இல்லை? கோடி கோடியா சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லை, பரக்கத்து இல்லை, சீக்கிரம் அவங்க வந்து வரிசையா மௌத்தாக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நாம இந்த ஹதீஸை நாம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு அல்லாஹ் நமக்கு நல்லதை கொடுப்பானா இல்லையா? நம்முடைய உறவினர்கள் கொள்கையை ஏற்காமலும் இஸ்லாத்திற்கு வராமலும் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய கொள்கைக்கு நாம் செல்லக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுது. எந்த காலத்திலையும் அவங்களுடைய கொள்கைக்கு நாம போகக்கூடாது என்று. ஆனா இன்னைக்கு நம்ம மக்கள்ல பல பேர் வியாக்கானம் பேசுவாங்க. அவங்க ஒரு கல்யாணத்துக்கு அழைச்சாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? சொந்தம் விட்டு போயிடக்கூடாது இல்லை, அதனால தான் போனேன், இஸ்லாம் இப்படியெல்லாம் காட்டி தரல. அப்படிதான் சொந்தத்தை ஃபாலோ பண்ணணும்னா நான் முன் சொன்ன உரையின் பிரகாரம் அந்த அடிப்படையில் ஃபாலோ பண்றது இஸ்லாம் அவங்களுக்கு உதவி செய்யறது, பொருளாதார ரீதியில கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் சிரமத்தை துடைக்கிறது, அவங்கள நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறது, நாம அவங்க வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்றது, இப்படியான அம்சங்களை நாம மார்க்க அடிப்படையில் நடப்பது என்பது இஸ்லாம் காட்டிய வழிமுறை. அதை தாண்டி நான் இந்த மாதிரி அனாச்சார காரியங்கள்லாம் உறவை பேணுகின்றோம் என்ற பேர்ல போனா இஸ்லாம் அதை அனுமதிக்கலன்றதை நாம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் சில பேர் எஸ்டிமா போய் அவங்களுக்கு நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கிறாங்க. அவங்க கொள்கையிலே இல்லை, மார்க்கத்திலே இல்லைன்ட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஒரு பெண்மணி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? என்னுடைய தாயார் வர்றாங்க, அவங்க மார்க்கத்துல இல்லை, அவங்கள கிட்ட நான் நல்ல முறையில உறவுல நடந்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆம், நீ உன் தாயின் உறவை பேணி நடந்து கொள் என்று சொன்னாங்க அப்படின்ற செய்தி புகாரில 5979வது ஹதீஸா வருது. இணை வைக்கிற ஒரு தாயாராக இருந்தாலும் அவங்களுக்கான உதவிகளை நாம நிறுத்தக்கூடாது. உறவினர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை நிறுத்தக்கூடாது என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு செய்தியில அற்புதமான ஒரு ஹதீஸை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா படைப்பையும் இந்த உலகத்துல படைச்சான்ல, முதல்ல படைச்சு முடிச்ச பிறகு உறவுகள் இருக்குதுல்ல, அது என்ன பண்ணுச்சான்னு கேட்டா, அல்லாஹுடைய அந்த அர்ஷ் இருக்குதுல்ல, அதை இழுத்து கட்டியமா பிடிச்சிக்கிச்சான்.
உறவுகளை துண்டிப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடிய கோரிக்கை வைத்தவனாகவே இப்படி நிற்கின்றேன் என்று கூறி மன்றாடியது அந்த உறவு. யாரும் உறவை துண்டிச்சிடக்கூடாதுன்ட்டு அரசுல இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தினுடைய காலை புடிச்சுக்கிட்டு அல்லாஹ் கிட்ட மன்றாடிச்சான் அந்த உறவு. உடனே அல்லாஹ் ஆம் அப்படின்ட்டு சொல்லிட்டு, உன்னை உறவை பேணி நடந்து கொள்பவர்களுடன் நான் நல்ல முறையில் நடந்துப்பேன். அல்லாஹ் நம்ம கிட்டே நல்ல முறையில் நடந்துக்கணும்னா யார் ஒருவர் உறவை பேணி நடக்கின்றார்களோ அவர்களோடு நான் நல்ல முறையில் நடந்து கொள்வேன் என்பதும், உன்னை துண்டித்து விடுபவனை நானும் துண்டிச்சிடுவேன். அல்லாவுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. உறவை துண்டிச்சிட்டு ஒருத்தன் வாழ்றான்னா அவனுக்கும் அல்லாவுக்கும் உள்ள உறவு துண்டிச்சிடுச்சு அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொன்னதா சொல்லிட்டு, இது திருப்தி அளிக்கிறதா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு உறவுகள் ஆம், திருப்தி அளிக்கின்றது என் இறைவா என்று கூறியதும் அல்லாஹ் இது உனக்காக நடக்கும் என்று சொன்னான் என்ற செய்தியை நம்ம பார்க்கலாம். அல்லாஹுடைய திருமறை வசனங்கள்ல இல்லாமல் ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் இதை ஸ்பெசிபிக்கா அல்லாஹ் சொன்னதாக, சிம்ம அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்ச உடனேயே உறவுகளை இணைந்து வாழ வேண்டும் என்று மனித சமுதாயத்துக்கு கட்டளையிடுகின்றான் என்று சொன்னால், ஒரு இல்லத்துக்குள் இருந்து நாம் எவ்வளவு பிளவுபட்டு நிற்கின்றோம். ஒரு தெருவுக்குள்ள இருந்து அவங்க வீட்டுக்கு போனா என் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வீட்டுக்கு சொல்லாம கொள்ளாம ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரு வீட்டுக்கு அக்கா வருவாங்க, ஒருத்தர் வீட்டுக்கு போவாங்க, இன்னொருத்தர் வீட்டுக்கு போக மாட்டாங்க. நாம நடைமுறை வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர் என்ன பண்ணுவார், இன்னொருத்தர் ரொம்ப கவலைப்படுவார், எங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன்றாங்கன்ட்டு. ஆயிரம் பிரச்சனைகள், குரோதங்கள் எல்லாமே இந்த உலகத்துல தான், மறுமையில கிடையாது என்பதை நாம் விளங்கி கொண்டு, நாம் சொர்க்கம் சென்றால் யாரும் விரோதிகள் கிடையாது. எல்லோரும் எதிரெதிர் கட்டிலில் அமர்ந்து நல்ல முறையில் குடும்பத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல நாயன் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி பெற்ற நல்ல மக்களாக வல்ல நாயன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிருதாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.